எதிரிகள் இருக்காங்க, பக்கத்து வீடு எதிர் வீடு ரொம்ப பிரச்சனை, மாடி வீட்டில் எதிரி இருக்காங்க, இப்படி எங்கேனாலும் சரி சத்துருக்கள் இருக்காங்க, அவங்க நமக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறாங்கன்னா காலத்திலலாம் பலி கொடுத்து பூஜைகள் செய்வாங்க. அந்த ஆடு கோழியெல்லாம் பலி கொடுப்பாங்க. பலி கொடுத்து தான் இந்த மாதிரி பிரச்சனைலேருந்து வெளியில் வர்றது ஒரு வழக்கத்தில் இருந்தது. இது என்னென்னா நமக்கு சத்ருவை அழிக்கும், எதிரிகளோட தொல்லையை குறைக்கும். அதாவது உயிர் ஜீவர்களை, அதாவது கோழியை ஆடெல்லாம் வெட்டாமல் நம்ம இந்த மாதிரி சாஸ்தோத்தமான முறையில் பலி மாதிரி கொடுத்து நம்ம ஒரு தீபம் போடும்போது அப்போ சத்ரு தொல்லை தீருமா தீராதா? வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது விளக்கேற்றுறது எப்படி, இதை பற்றி நிறைய வீடியோ பார்த்துட்டோம். ஆனால் வெங்காயத்தினால் விளக்கேற்றுறது எப்படி? என்னடா வெங்காயத்தில் விளக்கா, எது எதுலையோ விளக்கு சொல்லிட்டு வந்தாங்க, இப்போ பார்த்தா வெங்காயத்தில் விளக்கேற்றுறன்னு நல்லா காதில் பூ சுற்றுறாங்களே அப்படின்னு யோசிக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா வெங்காயத்தில் விளக்கேற்றுறதுங்கிறது கூடிய ஒரு சின்ன கதையை சொன்னால் இது வந்து உண்மைன்னு எடுத்துக்கலாம். புராணப்படி, அதாவது வெஜிடேரியன் காய்கறிகள் இருக்கு இல்லையா, காய்கறி எல்லாமே வெஜிடேரியன் தான், தெரியும் இல்லையா உங்களுக்கு? காய்கறி எல்லாம் வெஜிடேரியன். நான் மாமிசம்ங்கிறது இந்த உயிரை கொன்று சாப்பிட்றது மாமிசம்னு சொல்லுவாங்க. ஆனால் காய்கறியிலேயே ஒரு மாமிச காய்கறின்னு ஒன்று இருக்குன்னா ரெண்டு இருக்குது. ஒன்று வெங்காயமும் இன்னொன்று பூண்டு. இந்த ரெண்டுமே மாமிச காய்கறின்னுவாங்க. அதாவது காய்கறி அது வெஜிடேரியன் இல்லை அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட சில சமூகத்தினர் வந்து வெங்காயமும் அந்த பூண்டும் சமையலுக்கு சேர்த்துக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அது வந்து நான் வெஜிடேரியன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு புராணத்தில் என்ன கதை இருக்குன்னா, அதுக்கு ஒரு பெரிய கதையாக இருக்குது. அது அமிர்தம், அசுரர்கள் வந்து அமிர்தத்தை தெரியாமல் ஏமாற்றி சாப்பிடும் போது அவங்கள கழுத்தை பிடிச்சி அந்த அமிர்தம்லாம் அவங்க சாப்பிட்றக்கூடாதுன்றதுனால அது அவங்க வாயிலேருந்து கீழே விழுந்து அதுதான் வெங்காயமாகவும் பூண்டாகவும் முளைச்சதாக சொல்கிறாங்க. அதனால் வந்து அது அது அசைவம் அப்படிங்கிற ஒரு சொல் வழக்கத்தில் ஒரு சொல் இருக்குது. அப்போது புராணத்திலேயே இந்த வெங்காயத்துக்கு ஒரு இடம் இருக்குங்கிறத எடுத்துக்குவோம். அந்த வெங்காயத்திலேயே அது அசைவம் அப்படின்னு சொல்லப்படுறதையும் நம்ம எடுத்துக்குவோம். அப்படி இருக்கும்போது நமக்கு சத்ருகள், அதாவது எதிரிகள் இருக்காங்க. பக்கத்து வீடு எதிர் வீடு ரொம்ப பிரச்சனை, மாடி வீட்டில் எதிரி இருக்காங்க, ஃப்ளாட்டில் இருக்கிறோம் அங்கே நமக்கு தேவையில்லாமல் தொந்தரவு கொடுக்கக்கூடிய இருக்காங்க, அலுவலகம் ஆஃபீஸிலலாம் நம்ம இருக்குமோ அங்கே வந்து நமக்கு எதிரிகள் இருக்காங்க. இப்படிதான்லாம் இல்லை, மொத்தத்திலே நமக்கு யாராவது துன்பங்கள் கொடுத்தாலும் அது எதிரி தான் அவங்க. அப்படிலாம் இருக்காங்க. நமக்கு ஒரே டென்ஷனாக இருக்குது, எந்த நேரமும் இவங்க ஏதாவது ஒரு டென்ஷன் டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அது வேலையிலையா இருக்கட்டும், படிப்புலையா இருக்கட்டும், நமக்கு வீடாக இருக்கட்டும், சொந்த பந்தங்கள்லையா இருக்கட்டும், இப்படி எங்கேனாலும் சரி சத்துருக்கள் இருக்காங்க, அவங்க நமக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறாங்கன்னா வெங்காயத்தை என்ன பண்ணுங்க, வெங்காயத்தை ரெண்டாக வெட்டிட்டுங்க. நல்லா அப்படி நடுப்புற ரெண்டாக வெட்டிங்கன்னா அதில் இருக்கிற அந்த கொஞ்சம் ஸ்லீவ், நடுப்புற இருக்கக்கூடிய ஸ்லீவ் எடுத்திங்கன்னா கிண்ணம் மாதிரி ஆகிடும் வெங்காயம். பாருங்கள், கொஞ்சம் எடுத்து போட்டிங்கன்னா கிண்ணம் டைப்புக்கு வந்துடும். அதை எடுத்து அழகாக எதுலையாவது நிற்க வச்சுக்கணும். ஒரு சின்ன கிண்ணத்தில் அப்படி நிற்க வச்சிங்கன்னா அது பார்க்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதில் இழுப்பெண்ணெய் ஊற்றி நீங்கள் திரி போட்டு விளக்கு ஏற்றுங்க. ஏற்றுனீங்கன்னா இது வெங்காய தீபம்னு பேர். இது என்னென்னா நமக்கு சத்ருவை அழிக்கும், எதிரிகளோட தொல்லையை குறைக்கும். நான் தான் சொல்லிட்டேன், அமானுஷ்யங்கள், அதாவது கெட்ட சக்திகள், எதிரிகள், இது இந்த மாதிரி, அதாவது அதுக்கப்புறம் வந்து அந்த மிருகங்கள்னால ஏற்படக்கூடிய நமக்கு தொல்லைகள், இதெல்லாம் வந்து ஒரு ஃபோர்ஸ் பவராக இருக்கணும். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அக்காலத்திலலாம் பலி கொடுத்து பூஜைகள் செய்வாங்க. அந்த ஆடு கோழியெல்லாம் பலி கொடுப்பாங்க. பலி கொடுத்து தான் இந்த மாதிரி பிரச்சனைலேருந்து வெளியில் வர்றது ஒரு வழக்கத்தில் இருந்தது. அப்போது அப்போது ஒரு மாமிசம் தேவைப்படுது, ஒரு மாமிசம் தேவைப்படுது. இப்போ நம்ம அதெல்லாம் கொடுத்து பண்ணக்கூடாது. முதல்ல அது சரியும் கிடையாது, வேண்டாம். அதில் அதுக்கு பதில் வெங்காயம், வெங்காயம் வந்து காய்கறி லிஸ்ட்டில், அதாவது காய்கறி லிஸ்ட்டில் அது மாமிசம்னு சொல்லப்படுறது. அப்போ நம்ம அதை வெட்டி அதில் விளக்கேற்றுறது ஒன்றும் தப்பு இல்லை. எப்படி வந்து பூசணிக்காயை வந்து போட்டு உடைக்கிறாங்க, அதுக்கு கூட நான் ஏற்கனவே வீடியோ பேசியிருக்கேன். அது முறை என்ன, எந்த முறையில் அந்த பூசணிக்காய் பண்ணணும், ரோட்டெல்லாம் உடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். அந்த மாதிரி தான் பலி கொடுக்கறதுக்கு நம்ம எலுமிச்சம்பழத்தை பலியாக கொடுப்போம், பூசணிக்காயை பலியாக கொடுப்போம். அதான் சைவ பலின்னு பேர். அதாவது உயிர் ஜீவர்களை, அதாவது கோழியை ஆடெல்லாம் வெட்டாமல் நம்ம இந்த மாதிரி சாஸ்தோத்தமான முறையில் நம்ம வந்து ஒரு பலி கொடுக்கலாம் அப்படின்னா அது வந்து பூசணிக்காய் கொடுக்கறது. அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சம்பழத்தை கொடுக்கறது, தும்டிக்காயின்னு ஒன்று இருக்கும், ஆட்டு தும்டிக்காயின்னு சொல்லுவாங்க, அதை பலி கொடுக்கறது. இந்த மாதிரி காய்களை வந்து பலி கொடுக்கறதுங்கிறது ஒரு வழக்கத்தில் வச்சுருக்கிறோம். உயிர் பலி இல்லாமல் காய்கறி. அதில் சரியாக பொருத்தம் எது அப்படின்னா, அதாவது வரலாற்றிலேயே பொருத்தம் எதுன்னா அது வெங்காயம்தான். பூண்டு, இதை பற்றி நான் பேசுகிறேன். வெங்காயம் முழுக்க முழுக்க அசைவ க காய்கறியில் வருதுன்னு சொல்லுவாங்க. தெரியல, சில பேர்லாம் வெங்காயம் போட்ட சாதம் குழம்பு சாப்பிட மாட்டாங்க. குறிப்பிட்ட சில சமூகங்கள் அதை இன்றைக்கும் ஒதுக்கி தான் வைக்கிறாங்க, ஏன்னா அது அசைவம் அப்படின்னு. அப்போ இதெல்லாம் பண்ணும்போது புராணத்திலே இடம் இருக்குது. எலுமிச்சம்பழத்துக்கு புராணத்தில் இடம் இருக்கான்னா சந்தேகம் கிடையாது. பூசணிக்காய்க்கு இருக்குதான்னா தெரியலை. ஆனால் வெங்காயத்துக்கு இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இருக்குன்னா என்ன, அதாவது அது அசைவம், அது வந்து பால் கடலை கடையும் போது வரக்கூடிய அமிர்தத்தை அது அதோடைய தொடர்ச்சி கதையில் அது வரும். வெங்காயங்கிற ஒரு ஒரு கேரக்டர் வருது. அப்போது அசைவம், அந்த அசைவத்தையே பலி மாதிரி கொடுத்து நம்ம ஒரு தீபம் போடும்போது அப்போ சத்ரு தொல்லை தீருமா தீராதா? ஏன்னா என்னடா அதில் விளக்கேற்று இதில் விளக்கேற்று விளக்கேற்றுன்னு எப்படியோ நம்மளை ஒரு வழியாக ஆக்கிட்டாங்க. ஆனால் வெங்காயங்கிறது என்ன இது, எந்த வகையிலையும் பொருத்தம் இல்லையே. வெங்காயத்தில் விளக்கேற்றுங்கிறது பொருத்தமே இல்லையே.
சும்மா இவங்க ஏதோ வாயில் வந்து அதை சொல்கிறாங்களான்னா அதுதான் இல்லை. ஏன்னா புராணங்கள்லையும் இதிகாசங்கள்லையும் அந்த வெங்காயம் எப்படி உருவாச்சு, வெங்காயம் எப்படின்னு இன்றைக்கும் சமூகத்தில் சில சமூகத்தினர் ஒதுக்குறாங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அப்போ அது அசைவம். அந்த அசைவத்தை வச்சு இப்படி பண்ணும்போது நமக்கு சத்ரு தொல்லை நீங்கும். இதுதான். இன்னும் நிறைய இருக்குது, வெங்காயத்தை வச்சு நிறையவே பேசலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் நம்ம வெங்காயத்தை வச்சு பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.